வணக்கம், நான் subavee veerapandian. நேற்றைய செய்தியின் தொடர்ச்சியாக ஆறுமுக நாவலருக்கும் வள்ளலாருக்கும் என்ன முரண்பாடு, அதற்குள் எப்படி தமிழகத்தின் சமூக வரலாறு அடங்கியிருக்கிறது என்று நண்பர்கள் பலர் கேட்டிருக்கிறார்கள். இரண்டு பேருக்குமான அடிப்படை முரண்பாடு மதம் சார்ந்ததா அல்லது சமத்துவம் தழுவியதா என்பதில் இருக்கிறது. இரண்டு பேரும் தமிழ் மொழியையும் நாட்டையும் மிகவும் நேசித்தார்கள். ஆனால் எல்லா மதங்களையும் தாண்டி பொதுவான இடத்திற்கு வள்ளலார் வந்து சேர்ந்தார். தமிழும் சைவமும் தம் இரு கண்கள் என்று ஆறுமுக நாவலர் கருதினார். சமூக நீதியை மையமாக கொண்ட வள்ளலாரின் கருத்து பின்னால் வளர்ந்து திராவிட இயக்கத்திற்கும் ஒரு வேராக அமைந்தது. தமிழ், சைவம் என இரண்டையும் பற்றி கொண்ட ஆறுமுக நாவலரின் போக்கு மறைமலை அடிகளாரை தொட்டு தனித்தமிழ் இயக்கத்திற்கான விதையாகவும் அமைந்தது. எனவே இதுதான் இரண்டு இயக்கங்களுக்கும் இடையிலான சமூக வரலாற்றின் வேறுபாடு.